ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய சமையல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இளநரை பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவோ வீடியோ வந்து பார்த்து பயன்படுத்திருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டா வந்து இதே மெத்தட்ல நீங்க பயன்படுத்துங்க, கட்டாயம் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். படிப்படியா வந்து உங்களுக்கு வந்து இளநரை வந்து மறைந்து முடி நல்லா கருப்பா அடர்த்தியா வளர ஆரம்பிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதான். ஸோ மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்க ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய சமையல்ல என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய பேத்துக்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய பெரிய பிரச்சனை சொல்லி பார்த்தோம்னா நிறைய முடிதாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா வயதான ஒரு முப்பது வயசு இல்ல நான் முப்பத்தெட்டு நாற்பது வயசு தாண்டதுக்கு அப்புறம் தான் வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய முடியே வந்துச்சு. அது கூட அந்த அளவுக்கு வரல. இப்பெல்லாம் பார்த்தோம்னா பள்ளி ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு, அதாவது ஒரு பத்து வயசுக்கு அதிகமாயிட்டாலே வந்து இந்த நரைமுடி வந்து வர ஆரம்பிச்சது. இதுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து தூக்கமின்மை, அதுக்கப்புறம் வந்து மன உளைச்சல், அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து ரத்த சோகை இருக்குங்களா, ஸோ ரத்த சோகைனால கூட வந்து வருதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பரம்பரை பரம்பரையாகவும் வந்து வருதுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து சரி பண்ண முடியாது அப்படின்னா சொல்றாங்க. இல்ல கட்டாயம் வந்து நான் சொல்ற மெத்தட்ல நீங்க வந்து இதை நீங்க தொடர்ச்சியா பயன்படுத்தி வந்தீங்கன்னா இளநரையை வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாவே வந்து விரட்டி அடிச்சிடலாங்க. கட்டாயம் வந்து நிறைய முடி கொஞ்சம் கொஞ்சமா மாறி பிளாக் கலர்ல கருப்பா வந்து மாற ஆரம்பிச்சிடும். இது வந்து என்னுடைய நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல சொல்லியிருந்தாரு, இந்த மெத்தட்ல அவர் யூஸ் பண்ணதாகவும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு அதிகமாவே யூஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் ரிசல்ட் வந்து எனக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு வருது பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை ஒன்னே ஒன்று மட்டும் தான் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு மூணு பொருளை வச்சு தான் நான் செஞ்சு காமிக்க போறேன். ஸோ மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. டைமிங் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வெளியில போயிடாதீங்க. இது வந்து இதுக்கு மேலே நீங்க எவ்வளவோ டிப்ஸ் யூஸ் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் விட இது வந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நான் கரிஞ்சீரகம் எடுத்துருக்கேன். இது வந்து நூறு கிராம் அளவு வந்து இந்த கரிஞ்சீரகம் எடுத்துருக்கேன். நமக்கு வந்து நூறு கிராம் வந்து தேவை இருக்குங்க. ஆனா நம்ம இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஆஹ் ஓயாம இந்த மாதிரி வந்து இந்த மெத்தட்ல வந்து நம்ம வந்து பொடி செய்யணும்னா அது வந்து டைமிங் கிடைக்காது. அதனால வந்து மொத்தமா நூறு கிராம் பாக்கெட் வாங்கி நீங்க வந்து இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதனால நம்ம வந்து அப்படி வேணுங்கிறப்ப வந்து யூஸ் பண்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அடுப்பை பத்த வச்சுக்கலாம். இந்த கரிஞ்சீரகம் வந்து நமக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து அஜீரணம், அதாவது சரியா வந்து செரிமானம் ஆகாம வந்து பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா. அவங்களுக்கு வந்து இந்த கரிஞ்சீரகத்தை வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டுங்க, இந்த பொடி இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு அரை ஸ்பூனு இல்ல முக்கால் ஸ்பூன் அளவு ஹாட் வாட்டர் இருக்கு பாத்தீங்களா, நல்லா தண்ணியை வந்து சுட வச்சுட்டு அதுல வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு இந்த கரிஞ்சீரக பொடியை போட்டுட்டு அதை வந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல உள்ள தங்கியிருக்கும் பாத்தீங்களா தேவையற்ற கொழுப்பு. நிறைய பேருக்கு வந்து அடிவயிறு மட்டும்தான் குறையறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமா இருக்கும், கஷ்டமாவும் இருக்கும். ஸோ நீங்க வந்து இந்த கரிஞ்சீரக பொடியை சுடுதண்ணில் போட்டு குடிக்கிறதுனால வந்து நம்ம அடி வயிற்று தேங்கி இருக்கும் பாத்தீங்கன்னா கொழுப்பு, அந்த கொழுப்பு எல்லாம் கரைஞ்சு போடியே போயிருந்தா அந்த அளவுக்கு வந்து பயங்கர சக்தி வாய்ந்ததுதான் இந்த கரிஞ்சீரகம். முடிக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வந்து அது மெயினா வந்து நரை முடிக்கே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த கரிஞ்சீரகம்.
இதை வந்து பார்த்து வந்து வருங்க, ஏன்னா என்ன கருப்பா இருக்கா, ஸோ நம்ம வந்து கருகுச்சுன்னா தெரியாது. அதனால அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே வந்து நீங்க இதை வருங்க. பார்த்தீங்கன்னா புகை வர ஆரம்பிக்குது. அதனால வந்து கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா இது வந்து கருகிரும். ஸோ கருக விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த வெடிக்கிற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, கேட்குதா? ஸோ அந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நல்லாவே வந்து வறுத்தாச்சு. இது வந்து நம்ம கருஞ்சீரகத்தை வந்து நம்ம ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு அரிசி இருக்கு பார்த்தீங்களா, சாப்பாடு அரிசி தான் இது வந்து சாப்பாடு அரிசி வந்து நான் அரை டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இதுல வந்து நீங்க ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு வந்து வாட்டர் சேர்த்து நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா அப்படி அலசி வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சிருந்தா இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து எடுக்க போகிற பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரும்ப வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா மருதாணி இலை எடுத்திருக்கேன். இந்த மருதாணி இலையை வந்து லைட்டாக வந்து அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி நம்ம நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், அந்த ஈரப்பதம் நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து நாட்டு மருந்து கடையில போய் வந்து நிறைய பேர் வந்து ஹென்னா பவுடர் வந்து வாங்குவீங்க. அதுல வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் இருக்குமான்னு சொல்ல முடியாது, ஏன்னா கலப்படம் கட்டாயம் இல்லாம இருக்காது. இந்த மாதிரி வெயில்ல காய வச்சு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வறுத்து கூட நம்ம பொடி பண்ணிக்கலாம். பியூர் இது, எந்த ஒரு கெமிக்கலோ எந்த ஒரு கலப்படமும் கலக்காம நம்ம இந்த மாதிரி வீட்லயே வந்து பொடி பண்ணிக்கலாம். இந்த மருதாணி வந்து அதாவது மருதாணி இலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து உதவியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இதுக்கு ஹேருக்கு அப்ளை பண்றதுனால வந்து நம்மளுடைய உடல் சூடு வந்து நமக்கு வந்து குறைஞ்சிரும். முடி வளர்ச்சிக்கு தான் இது ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா சைனிங்காகவும் நல்லா ஒரு திக்னஸாகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஈரப்பதம் ஓரளவுக்கு போயிடுச்சு. அதனால கருக விடக்கூடாது, லைட்டாக மைல்டாக தான் இதை வந்து வறுத்தெடுக்கணும். உங்களுக்கு வந்து எனக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னா மொத்தமாக நீங்கள் வந்து இந்த மருதாணி இலை அப்படின்னு வந்து வெயிலில் காய வச்சு நீங்கள் வந்து அப்படியே கூட பொடி பண்ணலாம். ஸோ எனக்கு டைம் இல்லாதனால தான் நான் இந்த மாதிரி வறுத்து இந்த மெத்தடில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதுவும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இதை வந்து இப்போ வந்து கருஞ்சீரகம் வந்து நல்லாவே ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மருதாணி இலையவும் மிக்சியில் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக அரைச்சிருக்கோம். ஸோ இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அரிசி ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா இந்த மாதிரி அரிசி நல்லா கழுவிடுங்க. நான் ஆல்ரெடி ஒரு டைம் கழுவுனேன், கழுவிட்டு ஊற வச்சோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இதுல இருந்து இதோட வாட்டர் மட்டும், ஏன்னா இது வந்து முடி சைனிங்க்கு பொடுகு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து விடுபடுறதுக்கு இந்த நம்ம நார்மல் இந்த வாட்டரை வச்சு நம்ம ஹேரை வாஷ் பண்ணாலே போதும். இப்போ வந்து நம்ம மிக்சியில என்ன வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மருதாணி, அதுல வந்து கொஞ்சமா அந்த அரிசி வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த மருதாணி வந்து அரிசி கழுவுன தண்ணியை வச்சு நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு பவுலில் தனியாக மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்டில் ஒன்று ரெண்டு ஸ்பூனு கருஞ்சீரக பொடியும், அதுக்கப்புறம் ஒன்று ஒரு ரெண்டு ஸ்பூனு அவுரியில, அதாவது அவுரி இல்லைன்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து எங்கள் சைடு அவுரியில இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை காய காய வச்சு நீங்கள் வீட்டிலேயே வந்து பொடி பண்ணி நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம அரிசி கழுவணும் பார்த்தீங்கன்னா தண்ணி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்க. இது எந்த டைமில் யூஸ் பண்ணணும், எப்படிலாம் யூஸ் பண்ணணும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நீங்கள் வந்து நீங்கள் கேட்கலாம், மருதாணி இலை எதுக்குப்பா நீ வறுத்த, மருதாணி இலை பேசாமல் வறுக்காம நீ அப்படியே வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாது, சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணாராம். ஸோ வந்து அவர் ரிசல்ட் கிடைச்சதா சொன்னார். ஸோ அதனால தான் நான் வந்து அவர் சொன்ன அதே மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். நீங்கள் இதே மெத்தடில் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் காலையில் குளிக்க போறீங்க பார்த்தீங்களா, குளிக்க போறதுக்கு முன்னாடி வந்து தலையை மட்டும் சீயக்காய் போட்டு ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து தோட்டிட்டு நல்லா காய வச்சுக்க முடிய. நல்லா காய வச்சுட்டா நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. கொஞ்சம் அதாவது எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாம நம்ம முடி வந்து கொஞ்சம் நல்லா இதா இருக்கும். ஸோ நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்க இந்த பேஸ்ட்டை வந்து, அதாவது இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சிடணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வந்து மூடி போட்டு அப்படியே வச்சிடணும். ஒன் ஹவர் கழிச்சு தான் நீங்க வந்து இதை பயன்படுத்த ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த கருஞ்சீரகத்துல உள்ளது எல்லா சத்தும் வந்து எல்லாம் ஒன்னா வந்து இறங்கும் இதுல பேஸ்ட்ல வந்து. ஸோ அதுக்கு தான் நான் வந்து ஒன் ஹவர் வச்சுக்க சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த பேஸ்ட்டை வந்து எடுத்து இந்த விரல்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி எடுத்து நம்ம முடியின் வேர்க்கால்கள்ல முடியின் வேர்க்கால்கள் இருக்கு பாருங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கால்ல படுற மாதிரி இந்த மாதிரி மெதுவா நீங்க வந்து இது பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம நார்மலா வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தலை ஃபுல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நீங்க வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்க சீயக்காய் போட்டு சீயக்காய் போட்டு தான் வாஷ் பண்ணணும். சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிடுங்க எப்பயும் போல. வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க தொடர்ச்சியா வந்து பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணிக்கிட்டே வரனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, முடி வந்து நல்லா சைனிங்காகவும் நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர ஆரம்பிக்கும். அது போக எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் இருக்கோ அதெல்லாம் படிப்படியா படிப்படியா வந்து கருப்பாக மாற ஆரம்பிச்சிருங்க. இந்த பேஸ்ட்டை தேய்ச்சிக்கோங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா முடி வந்து வளர்றதுக்கு வந்து நிறைய எண்ணெய் போட்டிருப்பேன். அதுல ஏதாவது ஒரு எண்ணெயை நீங்க வந்து வீட்டுல தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ரெகுலரா நீங்க எப்பயும் போல எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இது வந்து நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.